நடிகர் மற்றும் சின்னத்திரை பிரபலமான babloo prithiveeraj தனது முதல் மனைவியை விவாகரத்து செய்த பிறகு மலேசியாவைச் சேர்ந்த ஷீத்தல் என்ற பெண்ணுடன் லிவிங் டுகெதரில் இருந்தார். இருவரும் அடித்த லூட்டிக்கு எல்லையே இல்லாமல் ரீல்ஸ் போட்டு இளசுகளை ஏகத்துக்கும் வெறுப்பேத்தினவங்களுக்கு இடையில் என்ன ஆச்சுன்னு தெரியல. இருவரும் பிரிவதாக திடீரென்று அறிவித்தனர். பப்ளு கொடுத்த அனைத்து பரிசு பொருட்களையும் அவரிடமே ஒப்படைத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாக யூடியூப் சேனலுக்கு ஷீத்தல் அண்மையில் பேட்டி அளித்தார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஆணின் கையை பிடித்திருக்கும்படி ஒரு போட்டோவை வெளியிட்டு, கடவுள் நமக்கு சிறந்ததை மட்டுமே தருவார். நாம் அவருடைய குழந்தைகளாக இருப்பதால் நம்மை அவர் பாதுகாப்பார். நாமும் எப்போதும் கடவுளை நம்பியே இருக்க வேண்டும். கடவுளின் ஆசிர்வாதம் வாழ்நாள் முழுவதும் எங்கள் இருவர் மீதும் பொழியட்டும். இந்த நாளிலிருந்து நல்லதோ கெட்டதோ மரணம் வரை நாங்கள் பிரியாமல் அன்புடன் வாழ விரும்புகின்றோம். என் வாழ்க்கையில் இது மறக்க முடியாத தருணம். எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தந்து இவருக்கு கடைசி வரை நான் நன்றியுடன் இருப்பேன் என ஷீத்தல் பதிவிட்டுள்ளதை பார்க்கும்போது ஷீத்தலுக்கு வேறு ஒருவருடன் திருமணம் நடைபெற்றிருப்பது உறுதியாகிவிட்டது. ஷீத்தலின் கணவர் சுமேஷ் ஒரு தடகள வீரர், ஜிம்மில் பயிற்சியாளராக இருக்கிறார்.